வணக்கம், seetha's pages. இன்றைக்கி வந்து super singer eleven September twelfth அன்றைக்கி சாட்டர்டே எபிசோடு, அதை பற்றி சொல்லலாம் அப்படின்றது தான். இன்றைக்கி வந்து தமன் வரல, அவருக்கு பதில் வந்து சந்தோஷ் நாராயணன் வந்திருக்கிறாரு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டூயட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து சின்னப்பராஜும் அஸ்வினியும் வந்தாங்க. டிங் டாங் டாங் அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. பட் உண்மையாக சொல்லணுன்னா அஸ்வினி நல்லா தான் பாடினாங்க. பட் இவர் வந்து சின்னப்பராஜ் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. கொஞ்சம் அவருடைய வழக்கமான பர்ஃபார்மன்ஸ்க்கு இது கொஞ்சம் அண்டராக தான் இருந்தது அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. ஸோ அவருடைய முயற்சி இன்னும் கொஞ்சம் இருந்திருந்ததுன்னா அந்த பேர் நல்லா வந்திருக்கும். இவங்க போட்ட எஃபர்ட் கொஞ்சம் வேஸ்ட்டாக போச்சு. அதனால இவர் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். வழக்கமாக பாடுற மாதிரி இல்லை சின்னப்பராஜ் இன்னைக்கு, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் அது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாலப்பிரியா அண்ட் விக்னேஷ் கபாலி, அவங்க வந்து முன் தினம் பார்த்தேனே அந்த பாட்டு. என்னை பொறுத்தவரையிலையும் ரெண்டு பேருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். ரெண்டு பேருமே ரொம்ப டீசெண்டாக ரொம்ப நல்லா தான் பாடினாங்க. ஆச்சரியமாக இருந்தது, விக்னேஷும் ரொம்ப நல்லா பண்ணார். அவருக்கு போட்டி போடுற மாதிரி இவங்களும் நல்லா பாடினாங்க. பட் என்னமோ தெரியல, இவங்களுக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. ஆனால் உண்மையாக இன்றைக்கி நல்லா பாடினவங்க லிஸ்ட்டில் இவங்க பேர் கட்டாயமாக சொல்லியே ஆகணும். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கிரீஷ்மா அண்ட் ஃபரான். ரொம்ப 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 நல்ல ஒரு பேர்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அது வந்து இந்த என்மேல் விழுந்த பனித்துளியே ஏ ரஹ்மான் சாங், அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாட்டாங்க. ஃபரான் வந்து எப்போவுமே ஒரு அமைதியான ஒரு மனிதனாக இருக்கார். ஸோ இந்த பாட்டு அவருக்கு வந்து ரொம்ப அழகாக எடுத்துக்கிட்டாரு. அந்த எமோஷனும் அழகாக தான் இருந்தது, அவருடைய எமோஷனும் நல்லா இருந்தது. ஆனால் அது ஒரு ஸ்லோ சாங். அந்த ஸ்லோவாக போகிறதுலேயே அந்த சங்கதிகளெல்லாம் எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போட்டார். ரொம்ப அழகாக இருந்தது. அவருக்கு ஈக்குவலாக கிரீஷ்மா இன்றைக்கி ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. ரொம்ப ஒண்டர்ஃபுல். இன்றைக்கி இவங்க கிரீஷ்மா வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக பாடியிருந்தாங்க கிரீஷ்மா. அந்த கான்ட்ராஸ்ட் வந்து கிரீஷ்மா வந்து கொஞ்சம் எப்போவுமே ஒரு மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டாக போடுற ஒரு ஆள் அவங்க. அவங்க அந்த ரெண்டு கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இவ இவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு பாடுற மாதிரி பாடுறாங்க. அவர் வந்து கூல் அண்ட் காமாக அப்படியே பாடுறாரு. அது அந்த ரெண்டுமே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரியலி ப்ரொஃபஷ்னல், ஒண்டர்ஃபுல். ஒன்றுமே ஃப்ளா சொல்கிறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அவங்களுக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிது. இன்றைக்கி டிசப்பாயிண்ட் பண்ணது சரண் ராஜா. சரண் ராஜாவும் டிசாந்தனாவும் பாட வந்தாங்க. டிசாந்தனா ரொம்ப நல்லா பண்ணாங்க. சரண்ராஜ் நல்ல பாட்டு எடுத்தார். நான் தேடும் செவந்தி பூ இது, அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு, நல்லா பாடினார். பட் ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வரல, அதுதான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது.
இன்னும் நல்ல ஒரு போல்ட் வாய்ஸை எடுத்து பாடலை, சின்ன சின்ன சங்கதிகள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு. அவர் மிஷ்கின் பாடியே காமிச்சார், இது இப்படி பாடியிருக்கணும் இல்லைடா, நீ இப்படி பாடிட்டியே அப்படின்னு. அது கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். ஸோ அது வந்து இன்றைக்கி அதில் சரியாக பாட முடியல, அது என்னதுன்னு தெரியல, அவர் விட்டுட்டார். அதுக்கு அடுத்ததாக பெரிய சர்ப்ரைஸ் பேக்கேஜ் வந்து இன்றைக்கி சர்ப்ரைஸ் பேக்கேஜ் ப்ளஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டே இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேன்னு, கெப்பாசிட்டி இருக்குது, இவங்க நல்லா பண்ணலாம் ஆனால் பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க, ஹிருதை அண்ட் மீனாட்சி. மீனாட்சி நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு ஏமாந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி மீனாட்சி வண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. ஹிருதயம் அதே தான், ஹிருதயம் இன்றைக்கி பயங்கர பர்ஃபார்மன்ஸ், கலக்கல் பர்ஃபார்மன்ஸ்னால் இன்றைக்கி பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னால் இவங்க ரெண்டு பேர்து தான் சொல்லலாம். இவங்க வந்து ஏ மாண்புரு மன்னவா அந்த பாட்டு ரெண்டு பேருமே போட்டி போட்டி போட்டின்ற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணாங்க. ஏன்னா இதில் ரொம்ப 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 கவனித்து பாடணும், ரொம்ப கஷ்டமான ஒரு பாட்டு இது. ஆனால் ரொம்ப ஈஸியாக பண்ணாங்க, ரொம்ப அப்படியே அனுபவித்து பண்ணாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இதுதான். செகண்டு தான் கிரீஷ்மா அண்ட் ஃபர்ஹான் வந்து சொல்லலாம். அடுத்ததாக நான் சொல்லணும்னா பாலப்ரியா அண்ட் விக்னேஷ் கபாலி வந்து தேர்ட் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மூணு இன்னி இந்த மூணு தான் இன்றைக்கி என்னுடைய இதில் என்னுடைய கணக்கில் இந்த மூணு பெஸ்ட்டு இந்த இதே சேம் லைனில் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக நாளைக்கு சண்டே வந்து மீதி பேரெல்லாம் டியூட் ரவுண்ட் இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.